Welcome to V S Fam channel. V S Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பூண்டு பொடி இட்லி பொடி பூண்டு இட்லி பொடி செய்கிறதுக்காக எடுத்துருக்குறேங்க. இப்போ பூண்டு இட்லி பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு கால் கிலோ வறுகடலை எடுத்துருக்குறேன். உப்பு, பட்டை மிளகாத்தூள் பட்டை மிளகாத்தூள் பூண்டு ஒரு ஐம்பது. இந்த பூண்டை தோல் எடுக்காமவே எல்லாம் நிறைய பேர் தோல் எடுத்து இடிப்பாங்க, தோல் எடுக்காதவங்க இடித்து வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இடிச்சிக்கணும். நான் எப்படி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இடிச்சிக்கணும். இதுவே நாட்டு பூண்டாக இருக்கணும், வேறு எந்த பூண்டும் இருக்கக்கூடாது. நாட்டு பூண்டு தான் வாசனையாகவும் இருக்கும், அதில் கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதனால் நாட்டு பூண்டை எடுத்துருக்குறேன். இந்த நாட்டு பூண்டை நம்ம அப்படியே வறுத்துக்கலாம். எண்ணெயில் வறுக்கணும். நம்ம நல்லெண்ணெயில் வறுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலராக, நல்லா கோல்டன் கலராக வறுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த பூண்டை போட்டுக்கலாம். அப்படியே இது மாதிரி இடிச்சிக்கணும். நம்ம வேறு மிக்சியில் கீசில் போட்டு ஒன்றுமே பண்ணக்கூடாது, நல்லா மஞ்சிடும். இதை வறுத்தாச்சுன்னா பூண்டு இடித்த மாதிரி. இப்போ பாருங்கள், இந்த ப்ரௌன் கலர் வந்துடுது பாருங்கள். இதை விட தீஞ்சிடுதுன்னா அந்த வாசனை வராது. நம்ம இதுவே இப்போ நம்ம கையில் எடுத்து இப்படி நும்முட்டோம்னா மொறு மொறுன்னு வரணும் பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்படியே ஆற வச்சு இதை கலர் மாறக்கூடாது. கலர் மாறு மாறிடுதுன்னா அது ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதுக்கு நம்ம அந்த ப்ரௌன் கோல்டன் கலரில் எடுத்துக்கணும். கலர் மாறக்கூடாது.
நான்.
இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து ஒரு தட்டில் மாற்றிடலாம். இதுவே ஆறணும். நல்லா ஆறின பிறகு அப்படியே மொட மொட மொடன்னு இருக்கும் அது. இப்போ நம்ம இந்த வறுகடலை கொட்டிக்கலாம். வறுகடலை ஒரு ஒரு அறுபது சதவீதம் மையணும். அப்புறமா நம்ம அந்த இதை போட்டுக்கோ மாதிரி இந்த மாதிரி உடச்சிக்கணும். இப்போது நம்ம பட்டை மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவை, காரம் வேணான்னா காரம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இல்லை காரம் தேவை எங்களுக்குன்னா அதிகமாக போட்டுக்கலாம். இப்போது இதை போட்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஓட்டணும். ஒரு எண்பது பர்சன்டேஜ் ஓட்டி வச்சு இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு. இப்போ இது ஆறி போச்சுங்க. இந்த பாரு, நம்ம கையால் நும்முட்டக்குள்ளே நல்லா மஞ்சிருத்து பாருங்கள். அது மாதிரி ஆறிடணும். இப்போ நம்ம நல்லா ஓட்டிக்கணும். அந்த கருப்பாக வரவே கூடாது. இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வரக்குள்ளே எடுத்துடணுங்க. அந்த வாசனையும் மணமும் போயிடும், ருசியும் போயிடும். இப்போ பாருங்கள், இப்போ நூறு பர்சன்டேஜ் நல்லா ஓட்டியாச்சு. பூண்டு, வறுகடலை, பட்டை மிளகாய். இதை என்ன பண்ணணும், நம்ம பிள்ளைங்களுக்கு காலையில் டிஃபன் கொடுத்து அனுப்புகிறோம் இல்லை, அதுக்கு பொடியை இந்த பொடியை வச்சு கொடுக்கலாம். அடுத்தது சாதம் போட்டு, ஒரு சமயத்தில் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, சாதம் மட்டும்தான் இருக்குது. இந்த சாதத்தை போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி, நெய் தான் நிறையா பண்ணுவாங்க. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையாகவும் சூப்பராகவும் மணமாகவும் ருசியாகவும் இருக்குங்க. அது பூண்டு மிளகா பொடி, இட்லி பொடி. நீங்கள் இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.